சனி பகவான் ஏன் ஹனுமானை பார்த்து பயந்தார்? ராமர் இலங்கைக்கு செல்ல கடலில் பாலம் கட்டத் தொடங்கினார். அப்போது ஹனுமான் ஜெய் ஸ்ரீராம் என்று கூறியபடி பாறைகளை வீசிக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் சனி பகவான் ராமரிடம், அனுமனுக்கு ஏழரை சனி, அனுமனை பிடிக்க அனுமதி தாருங்கள் என்று கேட்டார். ராமர் சிரித்துக் கொண்டே, முடிந்தால் பிடித்து பாருங்கள் என்றார். சனி பகவான் அனுமானிடம், உனக்கு ஏழரை சனி, உன் உடம்பில் இடம் கொடு என்றார். அதற்கு ஹனுமான், என் கைகள் ராம வேளையில் இருக்கிறது, என் காலில் இடம் கொடுத்தால் உங்களுக்கு அவமரியாதை ஆகிவிடும், ஆகையால் என் தலையில் அமருங்கள் என்றார். சனி அமர்ந்ததும் அனுமன் தலையில் பாறைகள் வைத்து கடல் நோக்கி சென்றார். சனி பகவான் பாரம் தாங்காமல் கீழே இறங்கினார். அனுமான், ஏழரை ஆண்டு என்னை பிடிக்க வேண்டிய நீர் ஏன் இறங்கிவிட்டீர் என்றார். சனி பகவான், உன்னை பிடிக்க முயன்று தோற்றேன் என்றார். ஹனுமான், சில நொடிகள் பிடித்தாலும் வெற்றிதான் என்றார். சனி மகிழ்ந்து ஒரு வரம் கேள் என்றார். அதற்கு அனுமன், ராமநாமம் சொல்லும் பக்தர்களை உங்கள் ஏழரை சனியிலிருந்து காக்க வேண்டும் என்றார். சனி பகவான் மகிழ்ந்து வரமளித்தார். அன்று முதல் அனுமானை வழிபட்டால் சனி தோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஜெய் ஹனுமான்.